Hello friends, welcome to Rama world. Friends, triply pressure cooker unboxing video பார்க்க போகிறோம். இது 5 litre, 5 years warranty இருக்குது. இது வந்து ஹாகின்ஸ் மாடல், அதாவது லிட்டு உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குக்கர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதோட ப்ரைஸ் 3799. இந்த குக்கரில் ISI கூட இருக்குது, ரொம்பவே நல்லது ISI இருந்தால். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போது அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிடுறேன். ட்ரைப்ளை இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது கேரண்டி கார்டு. ஃபஸ்ட்டு லிட்டு வந்து இருக்குது. ஓப்பன் பண்ணுற பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு எல்லா குக்கரை விட இந்த மாதிரி லிட்டு உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா சேஃபாக இருக்கும். எனக்கு ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணதால் எனக்கு தெரியும். இது ஓவர் வெயிட்டாகவும் இல்லாமல் லைட் வெயிட்டாகவும் இல்லாமல் மீடியம் வெயிட்டில் இருந்தது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் லிட்டு. இப்போது இதை வச்சுட்டு நம்ம குக்கர் எடுக்கலாம். இப்போது குக்கர் பாருங்கள், இப்படி கவர் பண்ணி வச்சுருக்காங்க. குக்கர் எடுக்கிறேன். ஓப்பன் பண்ணோடனே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஓவர் வெயிட்டாகவும் இல்லாமல் லைட் வெயிட்டாகவும் இல்லாமல் மீடியம் வெயிட்டில் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. 5 லிட்டருங்கிறதால பிரியாணி அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த குக்கர் பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது க்ளோஸ் பண்ணுற பாருங்கள். இந்த மாதிரி லிட்டு உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி இங்கே லாக் இப்படி போடணும், சேஃபாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குக்கர் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி குக்கர் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் ஆல்ரெடி ப்ரிஸ்டீஜ் பிளாக் குக்கர் இது வந்து அலுமினியம், ஸ்டீல் கிடையாது, லைட் வெயிட்டாக இருக்கும். இது வந்து சுண்டல் அந்த மாதிரி அவிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணுறது தான் இதுவும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய வீடியோஸ் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் காமிச்ச ரெண்டு குக்கரில் உங்களுக்கு எந்த குக்கர் பிடிச்சிருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அலுமினிய குக்கர் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இப்போ சொல்லிகிட்ருக்காங்க. என்கிட்ட மோஸ்ட்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.